முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, AI தொழில்நுட்பத்தால் தயாரிக்கப்பட்ட சுவாமிகளின் திருவுருவ புகைப்படங்களை வழிபடலாமா என்று எழக்கூடிய சந்தேகங்களுக்கு உண்டான தெளிவான விளக்கங்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, AI தொழில்நுட்பத்தால் தயாரிக்கப்பட்ட சுவாமிகளின் திருவுருவ புகைப்படங்களை தாராளமாக பூஜிக்கலாம், வழிபடலாம். ஆனால் பூஜிப்பதற்கோ வழிபடுவதற்கோ முன்பதாக AI தொழில்நுட்பத்தால் தயாரிக்கப்பட்ட அந்த சுவாமிகளினுடைய திருவுருவ மேனிகளிலோ சுவாமிகளினுடைய ஆயுதங்களிலோ எந்த ஒரு பின்னங்களும் ஏற்படாமல் இருக்கின்றதா என்பதை நன்கு ஆய்வு செய்து கவனித்துக் கொள்ள வேண்டும். ஆக எந்த ஒரு குற்றம் குறை விண்ணங்கள் இல்லாமல் இருந்தால் மட்டுமே அந்த சுவாமிகளினுடைய திருவுருவ புகைப்படமானதை நாம் பூஜிக்கலாம், வழிபடலாம் என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த அடியார்களின் கவனத்திற்கு, ஆரம்ப காலகட்டங்களில் சுவாமிகளினுடைய திருவுருவ மேனிகளை ஓவியர்கள் ஓவியமாக வரைந்து வரைந்த ஓவியத்தை அடியார்கள் valipadu செய்து வந்தார்கள். அதற்கு பிறகு கால ஓட்டத்தில் கணினியினுடைய துணை கொண்டு பிரிண்ட் அவுட் எடுத்த சுவாமிகளின் திருவுருவ புகைப்படங்களை அடியார்கள் valipadu செய்து வந்தார்கள். இன்றைய நவீன காலத்தில் AI தொழில்நுட்பத்தினுடைய துணை கொண்டு வெளியீடு செய்கின்ற சுவாமிகளினுடைய திருவுருவ புகைப்படங்களை valipadu செய்து வருகின்றோம். ஆக ஒவ்வொரு காலகட்டத்திலும் அந்த காலத்திற்கு ஏற்புடைய சுவாமிகளினுடைய திருவுருவ புகைப்படங்களை நாம் valipadu செய்து வந்திருக்கின்றோம். அந்த வகையில் தான் இன்றைய காலத்தில் ஏஐயும் இருக்கின்றது. ஆக இதை குறித்து அடியார்கள் எந்த ஒரு குழப்ப நிலைக்கும் செல்லாமல் இருக்க வேண்டும் என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த அடியார்களே, சுவாமிகளினுடைய திருவுருவ புகைப்படமானது எந்த தொழில்நுட்பத்தால் தயாரிக்கப்பட்டது என்பதை சிந்திக்காமல் சுவாமி மீது நமக்கு இருக்கின்ற முழுமையான நம்பிக்கையினுடைய அடித்தளத்தில்தான் சுவாமியினுடைய திருவுருவ புகைப்படத்தில் அந்த நம்பிக்கையினுடைய ஆதார விந்தாக சுவாமியினுடைய அருள் ஒளி அந்த புகைப்படத்தில் ஒளிரத் துவங்கும் என்பதையும் அடியார்கள் சிந்தையில் வைத்து கொண்டு செயல்பட்டால் இறை அருளால் அத்தனையும் நன்மையாக அமையும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கருத்துரை பெட்டி என்று அழைக்கப்படுகின்ற கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பா உங்ககிட்ட காணொளி மூலியமா பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்க பதிவு செய்யற ஒவ்வொரு காணொளி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொளி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டம் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சாலம முனீஸ்வரம் நம சிவாய.